நோக்கினாய் புணர்ப்பதன்றிதென்ற போது நின்னோடு என்னோடு என்னதாம்.
புணர்ப்பதாக அன்றிதாக அன்று நின் கழல்கணே புணர்ப்பதாக அங்கனான புங்கமான போகமே.
போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தரதி இன்பமும் ஏகனின் கழல் இணையலாதிலேன் எம்பிரான்.
ஆகம் விண்டு கம்பம் வந்து கொஞ்சி அஞ்சலிக்கணே ஆக எங்கள் தங்கள் தாரை யாரதாக ஐயனே.
ஐயன் நின்னதல்லதில்லை மற்றோர் பற்றி வஞ்சனேன் பொய் கலந்ததல்லதில்லை பொய்மையேன் எம்பிரான்.
மை கலந்த கன்னி பங்க வந்து நின் கழல்கணே மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்கு ஆக வேண்டுமே.
வேண்டும் நின் கலக்க நண்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை யாவ என்று அருளுனே.
பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்று மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே.
வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கு மூலமிட்டு உனக்கு நின்னை எய்தலுற்று மற்றோர் உண்மை இன்மையேன்.
வணங்கியாம் இணைகள் என்ன வந்து நின்று அருள்தற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்கன் என்பதோ நினைப்பதே.
நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லை ஏய வாக்கினால் தினைத்தனையும் ஆவதில்லை சொல்லல்லாவ கேட்பவே.
அனைத்துலகும் மாய நின்னை ஐம்புலன்கள் தாங்கிலா எனைத்தெனைத்த வெப்புறத்த வெத்தை பாகம் எய்தவே.
எய்தலாவதென்று நினை எம்பிரான் இவ்வஞ்சனிற்கு உய்தலாவதுன்க நன்றி மற்றோர் உண்மை இன்மையே.
கைதலாவதென்று பாதுகாத்திரங்கு பாவியே ஈதலாக நின்ற ஒன்று வண்ணமில்லை ஈசனே.
ஈசனே நீ அல்லதில்லை எங்கும் அங்கும் என்பதும்.
சேருலகம் இது நிற்க மாட்டேன் எங்கள் சிவலோகா கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே.
காணுமாறு காணேன் உன்னை அன்னாள் கண்டேனோ பானே பேசி என் தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதியே.
ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேன் ஏன் நான் இல்லா நாயினேன் என் கொண்டெழுகேன் எம்மானே.
மானே நோக்கி உமையாள் பங்க மறையீரறியா மறையோனே தேனே அமுதே சிந்தாளினை அன்பு பேரா உலகம் புக்கார் அடியார் புறமே போந்தேன் யான்.
ஊராமெழுக குருட்டாமெழுக அன்பு ஆறா அடியேன் அயிலே மயில் கொண்டழுதேனே.
அடையேன் நின்பால் அன்பா மனமாய் அழல் சேர்ந்தது மெழுகே அண்ணா பின்னா பொன்னார் கடல் கண்டு.
தொழுதே உன்னை தொடராரோடும் தொடராதே பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணியேனே.
பணிவார் பிணித்தீர் தருளி பழையாடியார் அணியார் பாதம் கொடுத்தீர் அதுவும் அரிது என்றாள்.
இனியார் முகில் அடியேனை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து தாராய் கொய்தீர் மெய்யானே. யானே பொய் நெஞ்சம் பொய் என் அன்பும் பொய், ஆனால் இணையே அருளால் உன்னை பெறலாமே.
தேனே அமுதே கருணை
தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உன்னை வருமாறே.
ஆனந்தாதீதம். மாறிலாத மா கருணை வெள்ளமே வஞ்சி முந்தினின் மலர்ந்த தாளினை பேரிலாப்பத பரிசு பெற்றனின் மெய்மை அன்பருன் மெய்மை மேவினார்.
ஈரிலாத நீ எளியாகி வந்து பொலிகை மானுடம் ஆக நோக்கியும் கீரிலாத நெஞ்சு உடையனாயினேன் படையனாயினேன் பட்ட கீழ்மையே.
மையிலங்கு நல் கன்னி பங்கனே வந்தனை பணி கொண்ட பின்மலர் கையிலங்கு பொன் கிண்ணமென்றலால் அரியர் என்றுனை கருதுகின்றிலேன்.
மெய்யிலங்கு வெண் நீற்று மேனியாய் மெய்மை அன்பருன் மெய்மை மேவினார் பொய்யிலங்கனை புகழ் நீ போவதோ சொல்லாய் பொருத்தமாவதே.
பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையே போதனையின் புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையேன் வஞ்ச உண்மையே மாட்டிலே மலர் கமலஹாரனே.
ஆட்டமேனியாய் அன்பரும் நீயும்
இல்லை தலத்து அன்பரிற்கனே ஏலமே நிலம் நல் குழலி பங்கனே கல்லையின் கனி ஆக்கும் பிச்சை கொண்டு என்னை கலக்கு அன்பனாக்கினாய். வானநாடரும் அறிவுநாதனி மறையில் இருமுன் தொடருநாதனி ஏழை நாடரும் தெரிவுநாதனி என்னை இன்னதாய் ஆண்டு கொண்டவா.
நாடகம் ஆடுவித்தவா உருகினான் உன்னை பருக வைத்தவா ஞான
விச்சலின்றியே விளைவு செய்குவாய் விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வயிற்று வாங்குவாய் பஞ்சம் தப்பிடும் புலையனேனை உன் கோயில் வாயிலில்.
அடியனாக்கினாய் போற்றி ஆதியும் அந்தமாயினாய் போற்றி அப்பனே.
அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகனக அழுத்து ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரியனாய் உனை பருக நின்றதோ.
துப்பனே சுடர் முடியனே துணை யாழனே தொழும் வாளரை பிரில் வைப்பனே என்னை வைப்பதோ சொல்லாய் நைய வையகத்தே எங்கள் மன்னனே.
மன்னையம்பிரான் வருக என்கெனை மாலும் நான் முகத்து ஒருவன் யாரினும் பின்னையம்பிரான் வருக என்கெனை முழுதும் யாவையும் இறுதி உற்ற நாள்.
பின்னையம் பிரான் வருக என்றனை வெய்கலர் கலனாய் என்னாவினாய் பண்ணையம் பிரான் வருக என்றனை பாவநாசனின் சீர்கள் பாடவே பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே. பாடி நைந்து நைந்தே உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடும் கடல் போது நாயினேன். கூட வேண்டும் நான் போற்றி இப்புழு கூடு நீங்கனை போற்றி பொய்யலாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே.
வீட வேண்டும் நான்
போற்றி வீடு தந்து அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே.
சிவாயினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனை விட்டிடுதி கண்டா விரல் வேங்கையின் தோள்.
உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே சடையவனே கலந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே.
கொள்ளே பிளவகல தடங்கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வில்லேன் எனினும் விடுதி கண்டா நின் விழுத்தொழும்பின்.
உள்ளேன் புறமதிலேன் உத்தர கோச மங்கைக்கரசே கல்லேன் ஒளியவும் கண்டு கொண்டாண்டது காரணமே.
காரூர் கன்னியர் ஐம்புல நாற்றங்கரை மரமாய் வேருருவேனை விடுதி கண்ட விளக்கும் திருவாய்.
மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே வாருரு பூன்முளையான் மங்கை என்னை வளர்ப்பவனே.
வளர்க்கின்ற நின் கருணை செயல் வாங்கவும் நீங்கி இப்பால் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் என் மதி கொழுந்தொன்று.
பொழிகின்ற நீர்முடி உத்தர கோச மங்கைக்கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் மன தோற்ற செழும் சுடரே.
செழிகின்ற தீப்புகு விட்டலின் சில மொழியார் பல நான் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறுவாயருகால்.
பொழிகின்ற பூமுடி உத்தர கோச மங்கைக்கரசே வழி நின்று நின்னருளாரமுதூட்ட மறுத்தனனே.
மறுத்தனன் யானுன் அருள் அறியாமையின் என்மணியே வெறுத்தென்னை நீ விட்டிடுதி கண்டாய் வினையின் தொகுதி.
பொறுத்தனை ஆண்டு கொள் உத்தர கோச மங்கைக்கரசே பொறுப்பறவே பெரியோர் திருநாய்கள் தம் பொய்யினையே.
பொய்யவனேனை பொருளனாண்டொன்று பொற்றிக் கொண்ட மெய்யவனே விட்டிடுதி கண்டாய் விடனும் இடற்று.
மையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே.
தீர்க்கின்றவாறென் பிழையை நின் சீரொழுங் என்கொல் என்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் விரவார் வெருவ.
ஆர்க்கின்ற தார்வினை உத்தர கோச மங்கைக்கரசே ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சமினை ஏன் இருதலையே.
இருதலை கொல்லியின் உள்ளெறும்பொத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகு.
ஒரு தலை வாமனும் உத்தர கோச மங்கைக்கரசே ஒரு தலை மூயிலை வேல்மலனேந்தி பொழிபவனே.
பொழிகின்ற நின்தாள் புகுத பெற்றாக்கையை போக்க பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அளித்தேன் விரலி.
பொழிகின்ற மூப்பொழில் உத்தர கோச மங்கைக்கரசே பழிகின்ற நின் சிறையால் வெறித்தாய் புறம் மாறுபட்டே.
மாறுபட்ட என்னை வஞ்சிப்ப யானுனை மணிமலர்த்தாள் வேறுபட்டேனே விடுதி கண்டாய் வினை மனத்தே.
ஊறுபட்டே மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே நீருபட்டே பொழி காட்டும் பொன்னே நீ நெடுந்தகையே.
நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யானை புறங்கள் கொண்டு விடுந்தகையேனே விடுதி கண்டாய் விரவார் வருவ.
அடுத்தகை வேல்வன உத்தர கோச மங்கைக்கரசே கடுந்தகையே நுண்ணும் நீர் அமுத பெருங்கடலே.
கடலினுள் நாய் கட்டி ஆங்குறும் கருணை கடலினுள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய் விடலில்லையே.
உடலிளமே மனு உத்தர கோச மங்கைக்கரசே மடலின் மட்டே மணியே அமுதே என் மதுவெல்லமே.
வெள்ளத்துள் நாவற்றி யாங்குன் அருள் பெற்று துன்பத்தினின்றும் விடுதி கண்டாய் விரும்பும் அடியார்.
உள்ளத்துளாய் மனு உத்தர கோச மங்கைக்கரசே கள்ளத்தில் கனியனக்கே.
கலிவந்த சிந்தையுள் உன்கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்தேனை விடுதி கண்டாய் மெய் சுந்தருக்கெல்லாம்.
ஒளிவந்த பூங்கழல் அந்தமிலா ஆனந்தம்.
பண்டை பரிசே பல அடியார்க்கீந்தருளும் அண்டமிரு பூருமா பாடுதுங்கானம்மானாய்.
விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர் பெருமான்பாகி நின்றானை.
தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணும் பெருந்துறையில்.
கண்ணார் கடல் காட்டி நாயேனை அந்தரமே செல்லும்
பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்கானம்மானாய்.
ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய்.
வானோரறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீர் ஒளி சேர்.
ஆனாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்கானம்மானாய்.
சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திருத்தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று.
கூடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன்.
வாடுவேன் தேத்தும் மலர்வேன் நாணல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கானம்மானாய்.
கிளிவந்த மென்மொழியால் கேட்கிறரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை.
தெளிவந்த தேரழை சீரார் பெருந்துறையில் எளிவந்திறந்திறங்கி என்னறிய இன்னருளால்.
ஒளிவந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ.
அறிவந்த அந்தணனை பாடுதுங்கானம்மானாய்.
முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையில்.
மண்ணானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை.
என்னானை என்னப்பன் நின்ற இன்னமுதை அண்ணானை அம்மானை பாடுதுங்கானம்மானாய்.
வெற்றி பிறர்
பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்பான் தொல்புகழே. பற்றி பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கானம்மானாய் பாடுதுங்கானம்மானாய் பாடுதுங்கானம்மானாய்.
கோயில் பாடி முருகன் செவ்வாயினை கூட்டப்பட்டு ஆடப்பொட்டு நம்மி இடித்தோனாமே. நரகடியோமை ஆண்டு கொண்டு பாதங்கள் சூழ்ந்த பாடி பாடி நாமே.
அவர் நம் தம்மை அற்ப அற்ப நாமும் அவர் தம்மை அற்ப அற்ப.
பொற்றுணம் இடித்துணமே.
வாங்கலன் கண்மாட மங்கை நல்லீர் மணிமலை அற்ப மண் கொங்கை பொங்க தோல் திருமிண்டம் துகைந்திலங்க போட்டம் வீரான் என்று சொல்லி சொல்லி.
நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயிற் கடைப்பட்ட நம்மை இம்மை
ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடப்பொற்றுணம் இடித்துணமே.
வையகம் எல்லாம் உரல்லதாக மாமேரி என்னும் உலக்கை நாட்டி மையனும் மஞ்சள் நிறையாட்டி மேதகு தென்னன் பெருந்துறையாள்.
செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வழக்கை பற்றி அயனணி தில்லை வாணனுக்கே ஆடப்பொற்றுணம் இடித்துணமே.
முத்தனி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட நித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கயல் கண்பணி ஆட ஆட.
பித்தம்பீரானோடும் ஆட ஆட பிறவி பீரரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 கொச்சுண்ணாமே இடித்துண்ணாமே.
மாடு நகை வாழ்நிலா எரிப்ப வாயிறந்தம் பவளம் துடிப்ப பாடும் இன்னம் தம்மை ஆண்டாரும் கனிகொண்ட வண்ணமும் பாடி பாடி.
தேடும் பெருமானை தேடி சித்தம்
தேடி ஆடும் நம்பல தாடினானுக்கே ஆடப்பொற்றுணம் இடித்துணமே.
மையம்மர் கண்டனை வாழநட மருந்தினை மாணிக்க கூத்தந்தனை ஐயனை ஐயர் வீரானை நம்மை அறப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும்.
பொய்யகம் பொய்யனை மெய்யன் மெய்யை ஓதடி யானையை கொண்டோடி தோள் பையரவன் சொல் மடந்தை நல்லீர் பாடி பொற்றுண்ணாமே இடித்துண்ணாமே.
மென்னிடை செந்துவர் வாய்கருங்கன் வெள்ளகை பண்ணமன் மென்மொழியேன் என்னுடைய அறமுதெங்கள் அப்பன் எம்பெருமணிம வான்மகட்கே.
தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாள்கள் பாடி உன்னுடை பூன்முலை மங்கை நல்லீர் பொன் திருச்சுண்ணம் இடி துண்ணாமே.
சங்கம் மரத்த சிலம்பொழிப்ப தாழ்குழல் சூழ்தரும் மலையாட செங்கனி வாயுதழும் துடிப்ப தேயிலையை சிவலோகம் பாடி.
கங்கை இறைப்பாராயிரைக்கும் கற்றை சடை முடி அன்கலக்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன் திருச்சுண்ணம் இடி துண்ணாமே.
ஞானக்கரும்பின் தெளிகை பகை நாடற்கரிய நடத்தை நந்தா தேனை பல சுவையாயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல.
கோனை பிறப்பறு தாண்டு கொண்ட புதனை நாங்களும் தேர வாழ்த்தி பாதம் தடங்கண் மடந்தை நல்லீர் பாடி பொற்றுண்ணாமே இடி துண்ணாமே.
அவர்.
நாமும் வந்த அன்பர் தம்மோடு ஆசையும் வண்ணங்கள் பாடி விண்மீன் தேவர்கள் நாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ.
சேவலன் ஏந்திய வெற்கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொற்சை சுண்ணம் இடித்துண்ணாமே.
தீனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருசடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வழக்கை ஏந்தோம்.
ஊனக மாமலர் சூலம் பாடி முன்பரும் பின்பரும் உய்ய அன்று போனக மகனன் துண்டல் பாடி பொன் திரு சுண்ணம் இடித்துண்ணாமே.
அயந்தலை கொன்று திண்டாடல் பாடி அருக்க நெயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொன்றூரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி.
இந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நைந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்துண்ணாமே.
கொட்ட மலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சித்தர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி.
கட்டிய மாசூன கச்சை பாடி கங்கணம் பாடி கவிதைகள் மேல் இட்டு நின்றாடும் மரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்துண்ணாமே.
வேதமும் வேள்வியும் ஆகினார்க்கே மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கே ஜோதியும் இருள் ஆயினார்க்கே துன்பமும் இன்பம் ஆயினார்க்கே
பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆடப்ப சுண்ணம் இடித்துண்ணாமே.
ஆதியும் ஆட பொற்றுண்ணம் எடுத்தும் நாமே, ஆட பொற்றுண்ணம் எடுத்தும் நாமே,
ஆடப்ப சுண்ணம் இடித்துண்ணாமே.
அமீர் ஒரு கை.
கோத்தும்பி.
நினைந்தனை உள்ளதுபோல் தூங்கியிருந்தேன் உன்னாலே நினைந்தொரும் காண்தோறும் பேசுதோறும் எப்போதும்.
சென்றூதாய் கோத்தும்பி.
அன்னப்பனப்பதுவோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி. அத்தேவர் தேவர் தேவர் என்றிங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே. வைணவி பெண்ணே மக்கள் குலம் கல்வி என்னும் விட்ட உலகில் பிறப்போடு இறப்பென்னும். சட்டோ நினைத்த மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை. நோயுற்று மூத்து நான் நொந்து கன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம்.
வந்தென்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி.
வல்வென்ற கள்வன் மடவழியன் என்னாது கல்நெஞ்சுருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட.
அன்னம் திரைக்கும் அழிவில்லை அம்பலவன் பொன்னம்பலருக்கே சென்றூதாய் கோத்தும்பி.
நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை வேயனதுள்ளம் பிழை பொறுக்கும் பெருமையனை.
சீரேதும் இல்லாதென்னை கனிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே சென்றூதாய் கோத்தும்பி.
நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார்.
ஆனகருணையும் அங்குருவே தானவனே கோணென்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி.
கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர் குழல் மாதினொடும் வந்தருளி.
அருவாய் மழையில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி.
நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு
விடத்தோ தானும் தன் தையலும் தாழ்சடையோ நாண்டிலனே.
நாளும் திசைகளும் மாகடலும் மாயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி.
உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கழிவந்த ஆண்கருணை.
வெல்ல பிரான் எம்பிரான் என்னை ஆட்கொள் அபிரானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி.
பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யால் கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட.
ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன் செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி.
தோளும் துகிலும் குடையும் சுருள் தோடும் பால்வெண்ணெய் நீரும் பசும் சாந்தும் பைங்கிளியும்.
சூலமும் தொக்க வளையும் முளைந்துன்னை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி.
கள்வன் கடியன் கலவிவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே.
உள்ளத்துள் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் எல்லும் கடலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி.
பூமியிலையனோடு மாலு புகழ் அறிவென்று ஏமாறி நிற்க அடியேனிருமாக்க.
நன்றாய் பொருள்படுத்த தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி, சென்றூதாய் கோத்தும்பி, சென்றூதாய் கோத்தும்பி.